காமா என்னையும் உன்னையும், என்ன என்ற எக்ஸ் கதிர், யூவி என்ற உன்னையும் என்று சொன்னா யூவி கதிர், வெளிச்சத்தில் லைட் இருக்கு ஐஆர் மைக்ரோ ரேடியோவில் சொன்னான். சரி, மோலாது இயல்பு மின் இயல்பையும் காந்த இயல்பையும் கொண்டிருக்கும். அப்ப மேலைக்க கதிர் மேலைக்க கதிர்களுக்கு மீடிரன் கூட அலை நீளம் குறைய, கீழே கீழே போக போக மீடிரன் குறைஞ்சிட்டு போகும், அலை நீளம் கூடிட்டு போகும். மின்காந்த அலைகள். சரியா? இவ்வளவு நேரம் படிச்சது என்ன அலைகள்? நேற்று முந்தநேற்று படிச்சது என்ன அலைகள்?
பொறிமுறை அலைகள்.
பொறிமுறை அலை. என்ன? அப்ப அலைகளை ரெண்டா பிரிச்சுக்கோம், பொறிமுறை அலை, மின்காந்த அலை. என்னத்தை வச்சு ரெண்டா பிரிச்சுக்கோம்?
ஊடகம்.
ஆஹ் ஊடகம் தேவையா தேவையில்லையாண்டு. அப்ப ஊடகம் தேவைன்றது என்ன அலை?
ஊடகம்.
ஊடகம் தேவைன்றது என்ன அலை?
பொறிமுறை அலை.
பொறிமுறை அலை. அப்ப பொறிமுறை அலை படிச்சுட்டோம். அப்ப மின்காந்த அலை என்று சொன்னா மின்கால மின்காந்த அலை பயணிக்கிறதுக்கு ஊடகம் ஊடகம் தேவையில்லை.
ஊடகம் தேவையில்லாத.
உதாரணத்துக்கு என்ன அலை? ஒளி அலை. என்ன ஒளி? கொம்புலினா. கொம்புலினான்னு சொன்னா வெளிச்சம். என்ன வெளிச்சம் என்ன செய்யுது? சூரியன்ல இருந்து பூமிக்கு வருது. அப்ப சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரத்துல ஒரு வெற்றிடம் காணப்படுது. என்ன அப்ப வெற்றிடம் இருந்தா அங்க ஊடகம் இல்லை. அப்ப அதையும் தாண்டி என்ன செய்யுது? ஒளி நம்மளோட பூமிக்கு வந்தடையுது. அப்ப அப்ப மின்காந்த அலைகள் பயணிக்கிறதுக்கு இதுல இருந்து வழங்குது நம்மளுக்கு ஊடகம் தேவையில்லைன்னு. சரியா? சரி, மின்காந்த அலைகள்ல வந்து ரெண்டு விதமான இயல்புகள் கலந்திருக்குமா? என்னென்ன இயல்புகள்? என்ன என்ன திரை இயல்புகள் இருக்குமா மின்காந்த அலையில?
மின்னும் காந்தமும்.
ஆஹ் மின்காந்த அலை என்று சொன்னா மின்னும் காந்தமும். என்ன மின் இயல்பும் காந்த இயல்பும் இருக்குமா? சரி, மின்காந்த இயல்பு வந்து என்ன வடிவத்துல பயணிக்கும்? என்ன வடிவம்னு சொன்னா பொறிமுறை அலையில ரெண்டு அலைகள் படிச்சோம். என்ன என்ன அலையெல்லாம் பொறிமுறை அலையில?
குறுக்கலை, நெட்டாங்கலை.
குறுக்கலை நெட்டாங்கலை.
ஆஹ் அப்ப இப்ப சொல்லுங்க, மின்காந்த அலை ரெண்டுல அந்த ரெண்டுல எந்த வகை?
குறுக்கலை.
குறுக்கலை. என்ன மின்காந்த மின்காந்த அலை ஒரு குறுக்கலை.
குறுக்கலை.
சரியா? குறுக்கலைன்னு சொன்னா என்ன செய்யுது? முடியும் தாலியும் ஏற்படுற மாதிரி இப்படி பயணிக்குமா? சரியா? இப்படி பயணிச்சேன்னு சொன்னா இது என்ன? இதை நாங்க மின்னியல் கொண்டு எடுப்போம். சரியா? மாறும் மின்னியல்பு. இப்படி போறது இந்த இப்படி இது என்ன இயங்குது? இது என்ன இயங்குது? துணிக்கைகள் இயங்குது. என்ன துணிக்கைகள் இயங்குது. இந்த இயல்பை இதை சொல்லுவோம் நாங்க மாறும் மின்னியல்பு. சரியா? மாறும் மின்னியல்பு. அப்ப நான் மின்காந்த அலையில எத்தனை என்ன இயல்புலாம் இருக்குன்னு சொல்லிங்க? மின்காந்த அலையில என்ன இயல்புலாம் இருக்குன்னு சொல்லிங்க?
மின்னும்.
ஆஹ் மின்னும் காந்தம். அப்ப இப்படி போறது வந்து மின் இயல்பு. சரியா? இந்த காந்த இயல்பு என்ன செய்யும்னு சொன்னா இந்த மின் இயல்புக்கு செங்குத்தான திசையில இருக்குமா? சரியா? செங்குத்தான திசையில காந்த இயல்பு இப்படி இருக்குமான்னு சொன்னா மின் இயல்பு, காந்த இயல்பு இப்படி இப்படி என்று சொன்னா இந்த செங்குத்தான திசையில இருக்குமா? இது தொண்ணூறு பாகை. அதை நான் இப்படி குறிக்கிறேன். சரியா?
அப்ப இதுக்கு செங்குத்து இது, அதே மாதிரி இதுக்கு செங்குத்து இது. சரியா? அப்ப இதுல இயல்பு இது வந்து இப்படி என்ன செய்யும்? இதுக்கு செங்குத்தான திசையில, செங்குத்துன்னு சொன்னா இப்படி இது இருக்குமான்னு சொன்னா இதுக்கு செங்குத்தான திசை எப்படி வரும்? இப்படி இருக்கும்னு சொன்னா இது செங்குத்தான திசை. சரியா? அப்ப இது இப்படி இருக்குன்னு சொன்னா இது இப்படி இருக்கு. அப்ப அப்ப இது என்ன இயல்பு? இது மின் மாறும் மின் இயல்புண்டா இதுக்கு செங்குத்தான திசையில இந்த நீல கலர்ல மார்க் பண்ணிக்கிறது என்ன இயல்பு? மாறும் மாறும் காந்த புலம். என்ன?
காந்த காந்தைய
மாறும் காந்த புலம், காந்த புலம். இது வந்து மாறும் மின்புலம், இது வந்து மாறும் காந்த புலம். விளங்கிட்டாது? அப்ப மின்கா மின்காந்த இயல்புல வந்து ரெண்டு இயல்புகள் காணப்படுமா? ஒன்று மாறும் மின்புலமும் அடுத்தது மாறும் காந்த புலமும். இந்த ரெண்டு புலமும் என்ன செய்யலாம்? ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசையில இருக்குமா. அப்ப மின்புலம் இப்படி போகும்னு சொன்னா அதுக்கு செங்குத்தான திசையில காந்த புலம் இருக்குமா. விளங்கிட்டா? இது விளங்கிட்டா?
ஓ.
ஆஹ் இதுலயும் அலை நீளமெல்லாம் என்ன நான் சொன்ன மாதிரி தான். அலை நீளமண்டா மூன்று விதமா சொல்லலாம். எது அலை நீளமண்டா? எதுக்கு இடைப்பட்ட தூரங்கள்? ரெண்டு முடிக்கு இடைப்பட்ட தூரம், அல்லது ரெண்டு தாலிக்கு இடைப்பட்ட தூரம், அல்லது ஒரு அலை நீளத்துக்குரிய தூரம். சரியா? அலை நீளமண்டா. அப்ப இது வந்து குறுக்கலைக்கு இருக்க எல்லா அலை நீளம் வீச்சம் எல்லாம் இதுக்கும் மின்காந்த அலைக்கும் பொருந்தும். சரியா? சரி, அப்ப மின்காந்த அலைகள் போட்டு எழுதுங்க. இந்த படத்துக்கு இருங்க, இந்த படத்துக்கு ரெண்டு கலரா இருக்கு இருங்க. இது வந்து மின் மாறும் மின்புலம், இது வந்து மாறும் காந்தப்புலம். அப்ப வந்து மின்புலமும் காந்தப்புலமும் ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசையில இருக்குமா. சரி, இயல்புகள் போடுங்க. மின்காந்த இயல்பு, அதாவது மின்காந்த அலைகள இயல்புகள், இயல்புகள் என்று போடுங்க. மோலாது மோலாது இயல்பு மின் இயல்பையும் காந்த இயல்பையும் கொண்டிருக்கும். அடுத்து வந்து பயணிப்பதற்கு ஊடகம் அவசியமா அவசியம் இல்லையா? ரெண்டாவது ஊடகம் அவசியம் இல்லை.
இல்ல.
மூன்றாவது இயல்பு குறுக்கலை வடிவில் பயணிக்கும். அடுத்தது வந்து வெற்றிடத்தில் மூன்று தர பத்தின் எட்டு எம்எஸ் மைனஸ் ஒன் வேகத்தில் செல்லும். இப்ப வெற்றிடத்துல மூன்று தர பத்தின் எட்டுன்னு சொன்னா ஏனைய ஊடகத்துல திரவம் திண்மத்துல வந்து வேகம் வந்து குறைவா இருக்குமா இதோட, இல்லாட்டி கூடுதலா இருக்குமா? லைட் வந்து தண்ணிக்குள்ள வேகமா போகுமா அல்லது நம்மட வழியில வேகமா போகுமா?
வலி.
வழியில.
ஆஹ் வழியில. அப்ப என்ன செய்யும்? வெற்றிடத்திலேயோட ஏனைய ஊடகத்துல வந்து கூடுதலா இருக்குமா குறைவா இருக்குமா? சரி, குறைவா இருக்கும் என்ன?
குறைவா.
அப்ப அடுத்த பாயிண்ட், ஏனைய ஊடகங்களில் வெற்றிடத்தில் உள்ள கதியை விட குறைவான கதியில் பயணிக்கும். வெற்றிடத்தில் உள்ள கதியை விட குறைவான கதியாம். அப்ப வெற்றிடத்துல மூணு தர பத்தி நெட்டா இதை விட குறைவான கதியில தான் ஏனைய ஊடகங்கள் திரவமும் திண்மமும் இருக்கும் என்ன? அப்ப அதுல வந்து இதை விட வேகம் குறைவா தான் இருக்கும். இங்க சொல்ல போறோம், அங்க என்ன படிச்சோம்? பொறிமுறையில we Saman F லம்டான்னு படிச்சோம் என்ன? இங்க படிக்க போறோம் வேகத்துக்கு பதிலா விக்கு பதிலா சி, சி சமன் எஃப் லம்டா. சரியா? மின்காந்த அலையிற வேகம் சி சமன் எஃப் லெம்டா. அப்ப வந்து இது வந்து கூற்றுக்கல்வியில கேட்பாங்க.
ஓ ஓ.
சரியா? எம்சிக்குள்ள கூற்றுக்கல்வியில இயல்புகளை தந்துட்டு சரியா பிள்ளையா அல்லது மின்காந்த அலைகள் பற்றி சரியான கூற்று அல்லது மின்காந்த அலைகள் பற்றி பிழையான கூற்று என்று கேட்பாங்க. சரியா? அப்ப இந்த இயல்புகளை பாடமாக்கி வச்சீங்க. அடுத்தது போடுங்க மின்காந்த திருசியம். இப்ப வந்து நாங்க மின்காந்தத்துல வந்து மின்காந்த அலைகள்ல நிறைய அலைகள், ஒரு ஏழு அலைகள் படிக்க போறோம். சரியா? அவையில மீடிரன் வந்து ஏழு அலைகளுக்கும் ஒரே மாதிரி இருக்குமா இல்லாட்டி மீடிரன் வேறுபட்டதா இருக்கும்?
வேறுபட்ட.
வேறுபட்டதா இருக்கும். ஒவ்வொரு அலைகள மீடிரனும், அதாவது ஒவ்வொரு அலைகள வகையில மீடிரனும் வேறுபட்டதா இருக்கும். அந்த மீடிரன் வேறுபட வேறுபட அந்த அலைகள பயன்கள் அல்லது இயல்புகள் எல்லாம் மாறுமா. சரியா? இயல்புகள்லாம் மீடிரன் மாற மாற இயல்புகள் மாறுமாம். சரியா? அப்படி வந்து நிறைய மீடிரன்ல இருக்க அலைகளை தான் நாங்க சொல்ல போறோம். நிறைய வகைகள்ல இருக்க, அதாவது மீடிரன் வந்து ஒவ்வொரு வகை, ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து இன்னொரு மீடிரன், அப்படி வந்து ஏ பி சி என்று நிறைய மீடிரன் வகை இருக்கு. அந்த மீடிரன் வகையை தான் நாங்க சொல்ல போறோம் மின்காந்த திருசியம். சரியா? சரி, அப்ப எழுதுங்க மின்காந்த திருசியம் போட்டுட்டு ஒவ்வொரு மீடிரன் வீச்சிலும் மின்காந்த அலைகளின் இயல்புகள் பாரிய அளவில் வேறுபடுகின்றன. ஒரு குறிப்பிட்ட வீச்சு, ஒரு சரி நான் உதாரணத்துக்கு சும்மா வீச்சை சொல்றேன். ஒரு அஞ்சுல இருந்து பத்தண்டு ஒரு மீடிரன் வீச்சு இருக்கு. திருப்பி பதினொன்று பதினொன்றுல இருந்து இருபது ஒரு மீடிரன் வீச்சு இருக்கு, உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப இதுக்குள்ள வந்து சில அலைகள் காணப்படும். ஏ பி என்று சில அலைகள், ஒரு ரெண்டு அலைகள் இருக்குன்னு சொல்ல. அடுத்தது வந்து சி டி என்று இதுக்குள்ள ரெண்டு அலைகள் இந்த வீச்சுக்குள்ள காணப்படுது. அப்ப ஏபி இயல்புகள் என்ன செய்யும்? சிடி இயல்புகளை விட வேறுபட்டதா இருக்குமாம். என்ன? அப்ப மீடிரன் மாற மாற அந்த அலைகள் இயல்புகள் மாறுபடும். சரியா? அம்மாற்றங்களுக்கு ஏற்ப இனங்கண்ட பல்வேறு மீடிரன் வீச்சு, ரெண்டு மூணு அலைகளை கண் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கண்டுபிடிச்சு அதுல என்ன இயல்புகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இயல்புகளை கண்டுபிடிச்சிட்டு அதுல மீடிரனை பார்த்துருப்பாங்க. அந்த மீடிரன் என்ன செஞ்சிருக்கும்? இப்படி மாறுபட்டு இருக்கும், இருபதுல இருந்து முப்பது. இப்ப இந்த இது ஒவ்வொன்றையும் நான் நாங்க சொல்ல போறோம் என்னன்னு மின்காந்த திருசியமன். சரியா? இந்த எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீச்சுக்களை சொல்ல போறோம் மின்காந்த திருசியம். விளங்கிட்டா? மின்காந்த திருசியம் என்ன?
ஓ.
சரி, தொண்ணூறாம் பக்கத்தை பாருங்க. மூணாவது வந்து காமா கதிர்கள் என்று சந்திக்காங்க. காமா கதிர்கள், காமா கதிர்கள் மீடிரன் என்ன சந்திக்காங்க? மீடிரன் வீச்சு
மூணு தர பத்தின் பத்தொன்பது.
பத்தின் பத்தொன்பதை விட என்னையாம் காமா கதிர்கள் மீடிரன் கூடையாம். என்ன? அப்ப ரெண்டாவது எக்ஸ் கதிர், எக்ஸ் கதிர் மீடிரன் என்ன?
மூணு தர பத்தின் பதினேழு தர மூணு தர பத்தின் பத்தொன்பது.
மூன்று தர பத்தின் பதினேழு தொடக்கம் மூன்று தர பத்தின் பத்தொன்பது. இதுதான் சொல்றேன் நான் சொன்னேனே ஒரு வீச்சண்டு. அப்ப இந்த வீச்சுக்குள்ளதான் எக்ஸ் கதிர்ற மீடிரன் இருக்குமாம். என்ன? அப்ப என்ன சொல்லிக்காங்க? ஒவ்வொரு ஒரு வீச்சும் மாற மாற ஒவ்வொரு கதிர்கள் இயல்புகளும் என்ன செய்யுமா? இயல்புகளும் என்ன செய்யும்? மாறும். என்ன?
மாறும்.
மாறும். சரி, இப்ப நாங்க வந்து அந்த கதிர்களை ஒரு வடிவில எழுதுவோம். சரியா? சரி சரி, இது வந்து அலையிட வடிவம். சரியா? இங்க பார்த்து சொல்லுங்க, மேலே இருக்கிறதுக்கு என்ன கூட, கீழே இருக்கிறதுக்கு என்ன குறைய? ஒரு இயல்பு வந்து மேலே அலைகளுக்கு கூட, கீழே இயல்புகளுக்கு குறைய. என்ன நம்ம அண்டு படிச்சோம்ல பௌதிய கணியங்கள் அண்டு அஞ்சு கணியங்கள் படிச்சோம். என்ன என்ன எல்லாம் படிச்சோம்?
வீச்சம், அலைநீளம், மீடிரன்,
வீச்சம், அலைநீளம், ஆவர்த்தன காலம், திறன், கதி.
ஆவர்த்தன கால.
அதுல சொல்லுங்க அப்ப மேலே இருக்க அலைகளுக்கு என்ன கூட, கீழே இருக்க அலைகளுக்கு என்ன குறைய அதுல? சரி, நம்ம இது ஒரு அலை என்று எடுப்போம், இது ஒரு அலை என்று எடுப்போம். சரியா? சரி, இதுல இருக்கிறது இது என்ன சொல்ற? ஒரு ஒரு இது என்ன? ஒரு அலை என்ன?
ஓ.
ஆஹ் இது ஒரு அலை. அப்ப இது வந்து இதுல எத்தனை அலை இருக்கு? ஒன்று ரெண்டு மூன்று இருக்கு. என்ன? மூன்று அலைகள் இருக்கு. அப்ப இதுல மீடிரன் எத்தனை? மூன்று. இது வந்து ஒரு செகண்ட் என்று எடுப்போம். இதுல மூன்று அலைகள் இருக்கு. அப்ப எத்தனை இது? மூன்று. ஒரு செகண்ட்ல மூன்று அலை தோண்டிக்கன்னா அதுல மீடிரன் என்னமா? மீடிரண்டா என்னமா? மீடிரண்டா என்ன?
ஓரலகு நேரத்தில் ஆற்றும் அலைகளின் எண்ணிக்கை.
இதை பாடமாக்காதங்க, விஷயத்தை வழங்குங்க, பாடமாக்குனீங்கன்னா வழங்காது. காமான்னு சொல்ற ஒரு ஆள் என் காமா என்னையும் எக்ஸ் கதிர், என்னையும் தான் எக்ஸ் கதிர், யூவி யூவி என்றா உன்னையும், உன்னையும் லைட்னு சொன்னா வெளிச்சத்தில், ஐஆர்ன்னு சொன்னா இருக்க, மைக்ரோ ரேடியோவில் சொன்னார். சரியா? அப்ப இது வந்து இப்படி பாடமாக்கி சொன்னா இந்த ஓர்டர் மாறாது. காமா எக்ஸ் கதிர் யூவி கதிர் அப்படி குழம்பாம காமா என்னையும் உன்னையும், எண்ணெய் என்றா எக்ஸ் கதிர், யூவி என்றா உன்னையும் என்று சொன்னா யூவி கதிர், வெளிச்சத்தில் லைட் இருக்கு ஐஆர் மைக்ரோ ரேடியோவில் சொன்னார். சரியா? இது விளங்கிட்டா?
ஓ.
அப்ப அந்த ஓர்டர் மாறப்படாது. சரியா? ஓர்டர் மாறாம இருந்தா தான் இந்த இயல்புகள் என்னத்துக்கு மீடிரன் கூட என்னத்துக்கு அலை நீளம் கூட என்று உங்களுக்கு விளங்கும். சரியா? சரி சரி. அப்ப மின்காந்த திருஷியம் போட்டுட்டு இதை எழுதுங்க. தமிழால எழுதுறேன்னாலும் எழுதி வைங்க, நான் இங்கிலீஷால எழுதி வச்சிங்க. தமிழால எழுதினாலும் சரி இங்கிலீஷால எழுதினாலும் சரி. யூவின்னு சொன்னா கலியூதா கதிர், லைட்டுன்னு சொன்னா கட்புல நாகமொழி, ஐஆர்ன்னு சொன்னா செங்கீல் கதிர், மைக்ரோண்டா நுண்ணலை, ரேடியோண்டா ரேடியோ அலை. சரியா? இப்ப இது தேவைப்பட்டா உங்களுக்கு எழுதி வைங்க பாடமாக்குறதுக்கு. பாடமாக்கி இருந்தா தேவையில்லாட்டி விடுங்க, இல்லாட்டி தேவையுண்டா எழுதி வைங்க. இந்த ஆர்டர் மாறாது.
அப்ப மேலைக்க கதிர் மேலைக்க கதிர்களுக்கு மீடிரன் கூட அலை நீளம் குறைய, கீழே கீழே போக போக மீடிரன் குறைஞ்சிட்டு போகும், அலை நீளம் கூடிட்டு போகும். அப்ப எக்ஸாம்ல கேட்பாங்க, நாலு கதிரை தந்துட்டு இதுக்குள்ள நாலு கதிரை தந்துட்டு எதுக்கு மீடிரன் கூடிய கதிர்கள் மீ மீடிரன் கூடிய கதிர் பின்வருவற்றில் எதென்று கட்டிட்டு நாலு விட தருவாங்க. அல்லது அலை நீளம் கூடிய கதிர் பின்வருவற்றில் எதென்று கட்டிட்டு நாலு விட தருவாங்க. அப்ப உங்களுக்கு இந்த ஓர்டர் பாடமா இருந்தா தான் அலைநீளம் மீடிரன் பற்றிய கேள்விக்கு ஒழுங்கா சொல்லேனும். சரியா? அப்ப அந்த ஓர்டரை மறக்காங்க. சரியாச்சா?
ஓ.
சரியா? இப்ப இதை அழிக்கிறேன். அடுத்தது போடுங்க, மின்காந்த அலைகளின் பயன்பாடுகள். இது மூண்டா பிரிங்க. இப்படி இது வந்து எப்படி ஞாபகப்படுத்தி வைக்கிறேன் மெத்தட் போ இது வந்து எப்படி ஞாபகப்படுத்தி வைக்கிறேன், இது ரெண்டும் தான் தேவை. இது வந்து நான் லேசா எப்படி இதை ஞாபகப்படுத்தி வைக்கிறேன் ஒரு ஒன்று ரெண்டு சொல்றேன், அதை எழுதி கொள்ளுங்க. சரி, அப்ப கதிரண்டு போட்டு கதிரண்டு அந்த இதை எழுதப்புறோம். அடுத்து பயன்கள், அடுத்து வந்து மெத்தட் ஃபார் ரிமெம்பர்.
ஓ.
சரி, முதலாவது என்ன கதிர்? காமா. சரியா? காமா. அதுல பயன் என்னன்னு சொன்னா காமா கதிர்கள் வந்து நான் எக்ஸாமுக்கு வாரத்தை மட்டும் சொல்றேன், நீங்க அதுல புத்தகத்துல ஏதோ ஒரு தரம் வாங்கி பாருங்க. சரியா? காமா வந்து புற்றுநோய், நம்மளோட கேன்சர் கட்டிகள் இருந்தா அதை அழிக்கிறதுக்கு பயன்படும். சரியா? அடுத்தது வந்து நம்மளோட சாப்பாடு அல்லது ஆப்ரேஷன் தியேட்டர்ல வந்து ஆய்வுக்கூட உபகரணங்கள் இருக்குதானே, அதுகள்ல கிருமி அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறதே தான் வந்து என்ன காமா. சரியா? அப்ப முதலாவது இயல்பு, முதலாவது பயன் எழுதுங்க, புற்றுநோய் களங்களை அழிக்க அழிக்க பயன்படும். அதுக்கு இவங்க காமா வந்து போட்டு சி, இது காவனாக்கு பதிலாக சியை போடலாம். சி இங்க கேன்சர், கேன்சர் கேன்சருக்கு போட்டு இந்த ரெண்டையும் வட்டம் போட்டு வைங்க. சரியா? இந்த காவனாக்கு பதிலாக சி போடலாம், இந்த கேன்சருக்கு பதிலாக சி. அப்ப கேன்சர் காமா கதிர். இதுக்கு நேரா இந்த இயல்புக்கு நேரா இதை எழுதி வைங்க. சரியா?
ஓ சார்.
சரி, இது வந்து முதலாவது பயன். ரெண்டாவது பயன் எழுதுங்க, உணவுகள் உணவுகள் கமா அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் உபகரணங்களை கிருமி அழிக்க. அதாவது சாப்பிடுறதுக்கு கயர் கரண்டி அதுகள் ஹோட்டல் வழி இருக்க அதுகளுக்கும், ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்க கத்தரிக்கோல் மற்ற வந்து கத்தி அதே போல உபகரணங்களையும் கிருமி அழிக்க பயன்படுறது வந்து காமா கதிரம். சரியா? அப்ப ரெண்டாவது வந்து உணவு கமா அறுவை சிகிச்சை உபகரணங்களை கிருமி அழிக்க, கிருமி அழித்தல் தானே கிருமி. அதே போ அதை செய்வீங்க காமா கிருமி. சரியா? கிருமி. இந்த காவண்ணாவையும் இந்த கீனாவையும், காவண்ணா இந்த கீனா, கா காமா கிருமி, அதை ரெண்டையும் மார்க் பண்ணி வைங்க. இதை எக்ஸாமுக்கு வெளியிட்றாங்க. இது வந்து நான் உங்களுக்கு சும்மா இது என்ன சந்தா என்னன்னு இலவா பாடமாக வச்சுட்டேன், இதே எக்ஸாமுக்கு வெளியிட்றாங்க. சரி, இவ்வளவுதான் வந்து காமா கதிர். ரெண்டு பயன்களுக்கு என்ன பயன்கள்?
புற்றுநோய் கலங்களை அழித்தல்.
காமா வந்து போட்டு கேன்சர் போட்டா கேன்சர் புற்றுநோய் கலங்களை அழித்தல். அடுத்து வந்து கிருமி அழிக்கிற காமா கிருமி அழித்தல், அதாவது உணவு அறுவை சிகிச்சை உபகரணங்களை கிருமி அழித்தல். சரி, ரெண்டாவது இயல்பு, ரெண்டாவது கதிர் என்ன? எக்ஸ் கதிர். என்ன? எக்ஸ் கதிர்.
ஓ.
அதுல முதலாவது இயல்பு எழுதுங்க. முதலாவது நம்மளுக்கு தெரியும் எக்ஸ் கதிர் வந்து நம்மளை எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு என்ன முறிஞ்சி, அதாவது எண்புகள்ல ஏற்பட்ட முறிவுகளை அறிகிறதுக்கு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு பயன்படுத்துறது எக்ஸ் கதிர். முதலாவது உடலின் உட்பகுதிகளை ஒளிப்படம் எடுத்தல். அதை எப்படி பாடமாக்கிறீங்கன்னா எக்ஸ்ரே எக்ஸ் கதிர், எக்ஸ்ரே எக்ஸ் கதிர். இந்த எக்ஸ்ரேயும் எக்ஸ் கதிரையும் பாடமாக்கி வச்சா சரி. ரெண்டாவது இயல்பு, ரெண்டாவது பயன்பாடு எழுதுங்க. நம்ம ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போனா நம்ம போற கொண்டு போற பொட்டிகள் பாக்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு என்ன செய்வாங்க ஒரு இதுல வச்சு அனுப்ப சொல்லுவாங்க என்ன பெல்ட்ல. அந்த பெல்ட்ல வந்து படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஸ்கேன் பண்ணி பச்சை கலர்ல ஒரு ஸ்கிரீன்ல விடும் என்ன பாத்தீங்களா? அதுக்குள்ள என்ன பெட்டிக்குள்ள என்ன இருக்கேன் ஸ்கேன் பண்றது தெரியுமா?
ஓ.
ஆஹ் அதுக்கு பயன்படுத்துற கதிர் வந்து அதுவும் எக்ஸ் கதிர் தான். சரியா? அப்ப ரெண்டாவதுல வி விமான பயணிகளின் பொதிகளை பரிசோதிப்பதற்கு, இப்போ விமான பயணிகள் கொண்டு போற பொதிகளை பரிசோதிக்கிறதுக்கு வந்து எக்ஸ் எக்ஸ் கதிர் தான் பயன்படுத்தலாம். விமான பொதிகளை ப பரிசோதிப்பது. சரியா? இதெல்லாம் இது. அடுத்து மூன்றாவது இல்லைங்க கலியூதா கதிர். கலியூதா கதிர், கலியூதா கதிர் தான் யூவி கதிர். சரியா? அல்ட்ரா வயலட் கலியூதா கதிர். சரி, நம்மளுக்கு தெரியும் இந்த காலை வெயில், காலையில நம்மள உள்ள வெயில் வந்து நல்ல மட்டும் சொல்லுவாங்க. என்னத்துக்கு நல்ல? உடம்புக்கு. காலையில வெயில் பட்டா உடம்புல என்ன நடக்கும்?
உடம்புல விட்டமின் டி உருவாக்கும்.
ஆஹ் அப்ப உடலில் விட்டமின் டி தொகுப்பு, உடலில் விட்டமின் டி தொகுக்கிறதுக்கு கலியூதா கதிர் பயன்படுதாம். ஆனா ஓரளவு தான், கூடுனா வந்து அது உடம்புக்கு கூடாது, தோலுக்கு. ஆனா ஓரளவு காலையில இடு மெதுவான வெயில்ல விட்டமின் டி யூவி கதிரை நம்மட உடம்பு தோல் உறிஞ்சி அங்க விட்டமின் டி உற்பத்தி செய்யப்படும். விட்டமின் டி உற்பத்தி.
ரெண்டாவது இயல்பு வந்து வங்கிகள்ல பேங்க்ல வந்து காசு நம்ம நாணயத்தாள்களை பரிசோதிக்கிறது, நல்ல நல்ல காசா அல்லது கள்ள காசான்னு பார்க்கறதுக்கு என்ன கதிர் பயன்படுத்துற? யூவி கதிர் பயன்படுத்தப்படும். அப்ப அடுத்து எழுதுங்க, வங்கிகளில் நாணயத்தாள்களை பரிசோதிப்பதற்கு அதுக்கு பயன்படுறது வந்து கலியூதா கதிர். இதுக்கு இதுக்கு ஒன்றுமில்லை. இதுக்கு எழுதுங்க கலியூதா வந்து கலியூதா கீழே கள்ளக்காசுன்னு எழுதுங்க. கள்ளக்காசு, கள்ளக்காசு. அப்ப கள்ளக்காசுன்னா நல்ல காசா கள்ளக்காசான்னு பார்க்கறதுக்கு கலியூதா கதிர். அப்ப களி கலியூதா கள்ளக்காசு. இந்த லீனாவையும் இந்த கள்ளக்காசையும் மார்க் பண்ணி வைங்க. அப்ப க வங்கிகள்ல வந்து நல்ல காசு, அதாவது நாணயங்களை பரிசோதிக்கிறது பயன்படுறது வந்து கலியூதா. அப்ப கள்ள காசு நல்ல காசான்னு பார்க்கறதுக்கு கலியூதா. அடுத்தது வந்து நம்ம உடுப்பு கழுவ பயன்படுத்துற சேஃப் எக்ஸல் என்ன? சேஃப் எக்ஸல் என்ன செய்யுது? உடுப்பை என்ன செய்யுது? வெண்மையாக்குது என்ன? அப்ப அங்க அந்த வெண்மையாக்குறதுக்கு பயன்படுற படுற கதிர் வந்து கலியூதா கதிர். அப்ப சலவை தூள்களில் பயன்படுத்தப்படும். சலவை தூள்னு சொன்னா வாஷிங் பவுடர் என்ன? அப்ப சேஃப் எக்ஸல் சலவை தூள். இப்ப கலியூதா கதிர் வந்து உட்ட விட்டமின் டி தொகுப்பு. அடுத்தது நல்ல நாணயங்களை பரிசோதிக்கிறார். அடுத்தது வந்து சலவை தூள்கள்ல பயன்படுத்தப்படும். அடுத்தது நாலாவது என்ன? கட்புலனாகும் ஒளி. கட்புலனாக ஒளியில பயன்பாடு என்ன? கட்புலனாக ஒளி என்னத்துக்கு பயன்படுத்தப்படுது? ஒரு பொருளை நம்ம பார்க்கறதுக்கு என்ன தேவை? அந்த பொருள்ல இருந்து ஒளி வரணும் என்ன? நம்ம வெளிச்சம் இருந்தா தான் ஒரு பொருளை பார்க்கலாம். இருட்டுக்குள்ள ஒரு பொருளை பார்க்கலாமா?
ஏழா.
ஆஹ் ஏலா. அப்ப என்ன பயன்பாடு? ஒரு பொருளை பார்ப்பதற்கு உதவும். ஒரு பொருளை பார்ப்பதற்கு உதவும் பார்த்தல். வானவில் எத்தனை கலர் இருக்கு?
ஏழு.
ஏழு. என்ன கலர்லாம்? இப்ப வானவில் சரி, இங்க பாருங்க, லைட்னு சொல்றது இவ்வளவு என்ன? நம்ம ஒரு குறிப்பிட்ட இடம் எடுப்போம் சரியா? ஆஹ் லைட் வந்து இவ்வளவு தூரமா, யூவிக்கு கீழே இருக்கு, ஐஆருக்கு மேல இருக்கு என்ன? இப்ப இவ்வளவு தூரமும் லைட் என்ன கதிர். அப்ப இந்த கதிரை நாங்க எழுதுவோம். இதே மாதிரி தான் என்ன செய்யும்? மேல இருந்து கீழே போக போக என்ன என்ன கூடுது என்ன குறையுது?
மீடிரன் குறைந்து அலைநீளம்.
ஆஹ் அப்ப அத இந்த துண்டை என்ன செய்வோம்? இங்க கீறுவோம் இப்படி. அப்ப மீ மேல இருந்து போக போக மீதிரன் வந்து குறையுது, அலை நீளம் வந்து சரி. நான் இதை வந்து சுருக்கி இங்க விரிக்கி இங்க எழுதிக்கேன் சரியா? அப்ப சொல்லுங்க, அப்ப வானவில் காணப்படுற நிறங்கள் எத்தனை?
Violet, indigo, green, yellow, red.
அதை வந்து ஆஹ் சரி. அப்ப வந்து அதோட ஓர்டர் வந்து லைட்லயே இங்க இருந்து தான் தொடங்கும் சரியா? அப்ப முதலாவது இது என்னென்னு பாடமாக்குறேன்னா விஐ ஜிஆர் என்று பாடமாக்குறேன். ஜிஐஓஆர் சரியா? விப்ஜிஆர் என்று பாடமாக்குனா இது என்ன? Violet, indigo, blue, green, yellow, orange, red சரியா? சொன்ன விளங்கிட்டா? அப்ப மேல இருந்து தான் ஓர்டர் வரும். அப்ப இந்த இதுல சொல்லுங்க ஆபம், எதுக்கு மீடிரன் கூட எதுக்கு மீடிரன் குறைய?
என்ன கலருக்கு? அந்த ஏழு கலர்ல என்ன கலருக்கு
வயலட் வயலட் மீடியன் கூட ரெட் வந்து குறவு.
கூட ரெட்டுக்கு மீதிரன் குறைய. சரியா? அப்ப இதை எழுதிவீங்க. அப்ப இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் மேல இருந்து கீழே வரக்குள்ள இதுக்கும் என்ன செய்தாம், மேல இருந்து கீழே வரக்குள்ள அலை நீளம் கூடுது, மீடிரன் குறையுது. சரியா? அப்ப இதான் கலர். அப்ப அதான் கேட்பாங்க எக்ஸாம்ல, வானவில்ல ஊதாவை விட சிவப்புக்கும் மீடிரன் கூட அதிகம் அப்படின்னு சொன்னா அது சரியா பிள்ளையா?
பிழை.
பிள்ளை என்ன? அப்ப இதுக்கு தான் மீடிரன் கூட, இதுக்கு மீடிரன் குறைய. அப்ப இதுக்கு வந்து அலை நீளம் கூட, இதுக்கு அலை நீளம் குறைய. சரியா? அப்ப இதை எழுதி வைங்க. சரி, அப்ப அடுத்த கட்புலனாக ஒலிக்க அடுத்து என்ன?
செந்நிற கீழ் கதிர்.
ஆஹ் சென்னி செங்கில் கதிர் என்ன? அதுக்கு என்ன சொல்ற? ஐஆர் கதிர். ஐஆர்ண்டா இன்ஃப்ராரெட். சரியா? ஐஆர் கதிர் ரெண்டு போடுங்க. செந்நிற கீழ் கதிர் ரெண்டு போட்டாலும் சரி, ஐஆர் கதிர். இந்த கதிரை நாங்க சொல்றது வந்து இதுக்கு சிறப்பான பெயர் ஒன்று இருக்கு, வெப்ப கதிர் என்று சொல்றேன். சரியா? அப்ப இதுக்கு கீழே போடுங்க வெப்ப கதிர். வெப்ப கதிர் என்று சொன்னாலும் அது ஐஆர் கதிர் தான். சரியா? இது எங்க எங்க பயன்படுத்தப்படுற? நம்மளோட உடம்புல இருக்க வெப்ப கதிர்களை வச்சு உடம்புலய ஒரு வெப்ப ஒளிப்படமா எக்ஸ்ரே மாதிரி ஒரு வெப்ப ஒளிப்படம் எடுக்கிறேன். அப்ப முதலாவது எழுதுங்க, உடலை வெப்ப ஒளிப்படம் எடுத்தல். அடுத்த அடுத்தது வந்து ஐஆர் கதிர் பிரதானமான இது வந்து கேமரா, மற்றது சிசிடிவி கேமரா, அதுகளில் பயன்படுத்தப்படுற கதிர் வந்து என்ன கதிர்? ஆஹ் சிசிடிவி கேமராவை இரவையில பாத்தீங்கன்னு சொன்னா அதுல விழுந்து லைட்டா சிவப்பு கலர்ல பத்தும் என்ன கண்டீங்களா? ஆஹ் அது வந்து அந்த ஐஆர் கதிர் தான். சரியா? சரி, அப்ப ரெண்டாவது எழுதுங்க, கேமராக்கள் அரிய இருவிலியன் என்பவற்றில் பயன்படுத்தப்படுவது. அதுல இருக்க கதிர்கள் வந்து ஐஆர் கதிர். அடுத்து வந்து இரவு நேரங்கள்ல நம்ம, அதாவது சிசிடிவி கேமரா இரவு நேரங்கள்ல மனிதர்கள நடமாட்டம், விலங்குகள நடமாட்டத்தை அறியறதுக்கு பயன்படுத்தப்படுற இரவு நேரங்களில் நடைபெறும் மனித கமா மிருக நடமாட்டத்தை அவதானிப்பதற்கு உதவும். இப்ப இரவு நேரங்கள்ல வந்து நம்மளுக்கு வெளிச்சம் இருக்காது. வெளிச்சம் இருக்காதுன்னு சொன்னா அந்த டைம்லயும் நம்மளுக்கு மனித விலங்கு நடமாட்டத்தை அறியறதுக்கு பயன்படுத்தப்படுற கதிர் வந்து ஐஆர் கதிர். நான்காவது வந்து ரிமோட் கண்ட்ரோல். ரிமோட் கண்ட்ரோல் என்ன? டிவி டிவியில இருக்க ரிமோட் கண்ட்ரோல் இங்க இருந்து நவிச்சோம்னு சொன்னா அங்க சேனல் மாறும், சவுண்ட் கூடுற அதை இருக்கலாம். அந்த நம்மளோட ரிமோட்டுக்கும் அங்க டிவியில இருக்க ரிசீவருக்கும் இடையிலான ஒரு தொடர்பை ஏற்படுத்துற கதிர் வந்து ஐஆர் கதிர். சரியா? ரிமோட் கண்ட்ரோல் ரிமோட் கண்ட்ரோலுக்கு தமிழால சொல்றது சேய்மை ஆளுகை. சரி, அப்ப இதுல எழுதி கொள்ளுங்க, ஐஆர் செந்நிற கீழ் கதிர் ஐஆர் கதிர் என்று சொல்றது. அதை எழுதி கொள்ளுங்க. இருவிலியன், இருவிலியனுக்கு ஐஆர், இரு விலியன், இருவிலியன் சொன்னா உங்களுக்கு வழங்கணும். கேமராக்கள்ல சிசிடிவி கேமரா ரிமோட் கண்ட்ரோல் வந்துடணும். அவ அப்ப ஐஆர் கதிர் இருவிலியன். சரி, இவ்வளவுதான் ஐஆர் கதிர். அடுத்து என்னது? நுண்ணலை. ஏன்னா நுண்ணலை. நுண்ணலைக்கு எங்க, நுண்ணலை எங்க எல்லாம் பயன்படுத்தப்படுற?
மைக்ரோவன்ல.
ஆஹ் மைக்ரோவன் என்ன, நுண்ணலை அடுப்புகள். அடுத்தது வந்து ரேடர் தொகுதி. ரேடர் தொகுதின்னு சொன்னா நம்மளுக்கு சேட்டலைட், அப்புறம் செய்தி பரிமாற்றத்துக்கு உலகத்திலே எல்லா இதுக்கும் இடையிலான செய்தி பரிமாற்றத்தை மேற்கொள்றதுக்கு நம்ம ஒரு ரேடர் தொகுதி ஒன்று இருக்கு விண்வெளியில. அப்ப அந்த ரேடர் தொகுதியில பயன்படுத்தப்படுற அலை வந்து நுண்ணலை, ரேடர் தொகுதி. அடுத்து நம்ம பயன்படுத்துற செல்போன், டிவில எல்லாம் பயன்படுத்தப்படுற அலை வந்து நுண்ணலை. அப்ப செல்போன், அடுத்தது வந்து டெலிவிஷன் தொலைக்காட்சி. அடுத்து என்ன நிலை?
வானொலி அலை.
வானொலி அலை, ரேடியோ, ரேடியோ ரே என வானொலி அலை. வானொலி அலைகள் பயன்கள் சொல்லுங்க பாப்போம். தொடர் பாடலில் பயன்படுத்தப்படுறது என்ன? இப்ப ரேடியோ, ரேடியோ ஸ்டேஷன்ல வந்து ஒரு இடத்துல ரேடியோ ஸ்டேஷன்ல இருந்து கதைப்பாங்க. அது வந்து நம்மளோட வீட்டு இருக்க ரேடியோவுல ரிசீவர்ல வாங்கப்படுறது. அப்ப அங்கிருந்து கடத்தப்படுறது என்ன வடிவுல? வானொலி அலைகள் வடிவுல தான் கடத்தப்படும். சரியா? தொலைத்தொடர் பாடலில் பயன்படுத்தப்படும்.